அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு எளிதாக எதையுமே பெற முடியாது. எனவே கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பலன் தரும் நாளாக இருக்காது. கூடுதல் பணிகள் காணப்படலாம். என்றாலுமே நீங்கள் முறையான திட்டமிடல் மூலம் உங்களுடைய பணிகளை கையாளுவீங்க. உங்கள் தாயுடனான கருத்து வேறுபாடு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் சூழ்நிலைகளை பக்குவமாக கையாள வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்கள் ஒவ்வொரு பணத்தையுமே நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணக்கூடிய நாள். எனவே எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். நீங்கள் உங்களுடைய உறவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல இதை பற்றி பேசுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. உங்களுடைய செலவுகளை நீங்க கண்காணிக்க வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. பணிகளை எளிதாக நீங்க முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் உங்களுக்கு இடம் பிடிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொடர்பாடல், உங்கள் திறன் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய அணுகுமுறையில நம்பிக்கை காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நன்மை அடைவீங்க மற்றும் இலக்குகளை குறித்த நேரத்தில் நீங்க அடைவீங்க. உங்க துணையிடத்துல சிறப்பான ஒரு நேரத்தை செலவிடுவீங்க.
இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிறு கடன் வகையில பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாகும். உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தியானம் அல்லது யோகா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய வகையில் உங்களுடைய பதட்டத்தை சமாளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணி சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பதட்டத்தை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல தவறு காண்பிப்பீங்க. இதனால் விரோதம் விளையக்கூடியதாகும். இதனை சமாளிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிக்க நீங்கள் கடுமையாக திட்டம் போட வேண்டியிருக்கும். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மந்தமான சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மூலம் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கலாம். உங்க துணையின் நடத்தை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். இது குடும்ப சூழ்நிலையின் மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய வகையில இருக்கு. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய செலவுகளை நீங்க கண்காணிக்க வேண்டும். நிதி நிலையில ஏற்ற தாழ்வுகளை சந்திப்பீங்க. பதட்டமும் பேரார்வமும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு உகந்தல்ல. இத்தகைய உணர்வுகளை நீங்க தவிர்க்க வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று விரைந்து பணிகளை நீங்க முடிப்பீங்க. உங்கள் தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ளக்கூடியதாகவும் பணியில் அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க. அதிக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உறவு முறையில உற்சாகம் காணக்கூடியதாகவும் உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமையில நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்று அதிக பணவரவு காணக்கூடிய ஒரு நிலையில நீங்க இருப்பீங்க. ஆரோக்கியத்துல எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்க கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்க போராட வேண்டும். சூழ்நிலைகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் நீங்க எதிர்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்துல கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல சூடான விவாதங்கள் நடத்த வாய்ப்பு இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கு. இதனால் பண பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாததும் ஒரு பிரச்சனையாக இருக்கு. பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் கடினமான ஒரு சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற வேண்டும். நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அகந்தை போக்கு காரணமாக உங்களுடைய உறவுல இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. தலைவலி, முதுகு வலியால் நீங்கள் பாதிப்படைய வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பணியிடத்துல மிதமான பலன்களை கிடைக்கக்கூடியதாகவும் நீங்கள் பணியில கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல அகந்தை போ போக்க காண்பிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தலைவலியால் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். சுய முயற்சி மூலம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பலன் பெறுவீங்க. பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பிற்கான பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே உறவுல கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிப்பீங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, சமயோகித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலம் இன்று நன்மை அடைவீங்க. சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பாக உறவாடுவீங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீங்க. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகை உங்களிடம் காணப்படலாம். பங்கு வர்த்தகம் மூலம் பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கையான எண்ணம் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க சிறப்பாக அமைத்து கொள்ளலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.